அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி வலியுறுத்திய பல்வேறு விஷயங்களை தொடராக நாம் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே 8 விஷயங்களை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள். அதிலே 7 விதமான மௌத்துகளை விட்டும் மரணங்களை விட்டும் பெருமானார் பாதுகாவல் தேடினார். அந்த சரி உங்களுக்கு நேற்று காலையிலே நான் சொல்லியிருக்கிறேன். அது என்னென்ன மௌத்? இந்த ஹதீஸை கஅப் இப்னு அம்ர் அறிவிக்கிறார்கள். அபூ தாவூத், நசை, அகமது என்ற 3 பிரபலமான கிதாபிலே இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே கேட்க வேண்டிய அவசியமான துஆ தமிழிலே கூட கேட்டுக்கொள்ளும். இந்த ஹதீஸிலே பெருமானார் கூறுகிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹதமி, யா அல்லாஹ், சுவர் என் மீது இடிந்து விழுந்து நான் மரணிப்பதை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். வ அஊது பிக்க மின தரத்தி, உயரமான இடத்திலிருந்து கால் தடுமாறி கீழே விழுந்து இறந்து போவதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க மினல் கரக்கி, நீரிலே மூழ்கி இறப்பதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வல் ஹரக்கி, தீயிலே எரிந்து மரணிப்பதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வல ஹரமி, முதுமை பருவத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க ஐயத்தா ஹப்பத்தேனிய ஷைத்தானு, இந்த மௌத்துடைய நேரத்திலே ஷைத்தான் என்னோடு சேருவதை விட்டும் கலப்பதை விட்டும் இடையூறு ஏற்படுத்துவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க அமூத்த ஃபீ சபீலிக்க முதுபிரா, உன்னுடைய பாதையிலே போர் செய்கிற நேரத்திலே புறமுதுகிட்டு ஓடி மரணிப்பதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க அமூத்த லதீகா, விஷ ஜந்துக்கள் தீண்டி மரணிப்பதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸிலே பெருமானார் அவர்கள் விதமான வரங்களை விட்டு பாதுகாவல் தேடினார்கள். ஏன் பெருமானார் அந்த மௌத்துகளை விட்டு பாதுகாவல் தேடினார்கள் என்பதை நாம் காணுகிற நேரத்திலே முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். இதிலே இந்த 7 மரணத்திலே இந்த மௌத்துடைய நேரத்திலே ஷைத்தான் வந்து தீண்டுதல் தருவது என்பது அதை விட்டு பாதுகாவல் தேட வேண்டும். மற்ற மரணங்கள் இருக்கிறது இல்லையா, இந்த மரணத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு வந்து என்ன செய்யறதுன்னா ஷஹாதத்துடைய பாக்கியம் ஏற்படும். அதை முதல் விளங்கணும். அப்ப பெருமானார் பாதுகாவல் தேடினார்கள் அப்படின்னா அப்ப அதுல மூத்தாகக்கூடிய நிலைமை என்ன அப்படின்னா, இதை மூத்தாகக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க, ஷஹாதத்தினுடைய பாக்கியத்தை பெறுவார். ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுவாங்க இல்லையா, சஹாபா அப்படின்னு ஒருவர் கேட்பாங்க, உங்களுடைய விஷயத்திலே ஷஹீத்னா யாருன்னுவாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, யார் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்சு இறந்து போறாங்களோ அவ ஷஹீத் என்பதாக. இப்ப பெருமானார் சொல்லுவாங்க, அப்படி என்றால் என்னுடைய உம்மத்திலே ஷஹீதுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும். ஷஹீதுகள் யாருன்னு சொன்னால் பெருமானார் சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் என்ன சொல்லுவாங்க, யார் காலரா நோயிலே மரணம் அடைகிறார்களோ, அது மபத்தூ நோய் மத்தோரோ, யார் காலரா நோயிலே மூத்தாகிறாங்களோ, அது மாதிரி என்ன செய்யறாங்க, வயிற்றோட்டத்திலே வந்து என்ன செய்யறாங்க, வயிற்றோட்டத்திலே மூத்தாகிறார்களோ, அது மாதிரி யாரோட நீரிலே இறந்து மூத்தாகிறார்களோ, தண்ணீரிலே மூழ்கி இறந்து போகிறார்களோ, அல்லாஹ்வுடைய பாதையில வந்து ஷஹீதாகிறார்களோ, இவர்கள் எல்லோருமே என்ன செய்யறாங்க, ஷஹீத் என்பதாக பெருமானார் சொல்வார். அப்ப அந்த ஹதீஸ்ல பெருமானார் கூறுகிறார்கள், யார் வந்து என்ன செய்யறாங்க, தண்ணீர்ல மூழ்கிறவங்க, நெருப்புல எரிஞ்சு போறவங்க, இவங்கெல்லாம் ஷஹீத் என்பதாக பெருமானார் சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல அடிப்படையில ஒரு ஆக்சிடென்ட்ல மூத்தாகிறாரு, ஆக்சிடென்ட்ல வந்து என்ன செய்ய மூத்தாயிட்டாருன்னா அப்படின்னா ஷஹாதத்துடைய வாக்கியம் தான். இந்த அறிஞர் பெருமக்கள். அதாவது இல்லை அப்படின்னா திடீர் வர்ணத்தின் மூலமாக திடீரென ஏற்படக்கூடிய விபத்துக்கள், அகால மரணம் சொல்றாங்க இல்லையா, அதனால வந்து திடீரென ஏற்படக்கூடிய மரணங்கள் எல்லாம் எல்லாமே ஷஹாதத்துடைய வாக்கியம் தான். இவரால் ஏற்படுத்திக் கொள்ளாமல் ஏதோ ஒரு நடக்குது அப்படின்னு கேட்டா என்ன செய்யுது அப்படின்னா இவங்க எல்லாமே ஷஹாதத்துடைய வாக்கியம் என்பதாக பெருமாள் ஹதீஸ்ல சொல்றாங்க. இப்ப இன்னொரு ஹதீஸ்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அகால மரணங்களை விட்டு பெருமானார் பாதுகாப்பு தேடினார். இது ஐயர் பெருமக்கள் என்ன விளக்க சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மௌத்துடைய விஷயத்திலே இரண்டு மௌத்தை விட்டும் பெருமானார் பாதுகாப்பு தேடினார்கள். ஆனா இந்த உம்மத்துக்கு கற்றுத் தருவதற்காக பெருமானார் சொன்னார்கள். எந்தெந்த மௌத்தை விட்டு பெருமானார் பாதுகாக்கப்பட்டவங்க அப்படின்னா, மௌத்துடைய நேரத்திலே ஷைத்தான் வந்து இடையூறு ஏற்படுத்துவதற்கு பெருமானார் பாதுகாக்கப்பட்டவர்கள். நான் உங்களுக்கு அன்னைக்கே ஒரு சொல்லியிருக்கேன், மௌத்துடைய நேரத்தில் எல்லாத்தையுமே ஷைத்தான் வருவான். எப்படி படைக்கப்படுகிற நேரத்தில் ஒரு ஷைத்தான் நம்மோட வந்தானோ, நம்ம படைக்கப்படுகிற நேரத்திலே பெருமானார் சொல்லுவாங்க, இல்லா லம்சத்தும் ஷைத்தான், எல்லாத்தையும் ஷைத்தான் வந்து தொடுகின்றான். அது மாதிரி இல்லாத கூடவே எல்லா ஒரு சைத்தானை ஒரு மலக்கையை சேர்த்தா இருப்பான். அதனால பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் ஒரு நீங்காத தொடர் அப்படிங்கிற சைத்தானுடைய தொடர்பு தான். மனிதனுடைய தொடர்பு ஆறும் போகும். இன்னைக்கு என்ன செய்ய, கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை வளர்ப்போம், என்ன செய்ய பொம்பளை பிள்ளையை வளர்ப்போம், ஒரு ஆம்பளை பிள்ளையை வளர்ப்போம். ஏன்னா குறிப்பிட்ட காலத்துல கூட இருக்கும், குறிப்பிட்ட காலத்துல அது பூரா என்ன ரெக்க போறது பறந்து போயிட்டே இருக்கும். சரி, அது மாதிரி என்ன செய்யணும், கடமையை செய்து பலனை எதிர்பார்க்க கூடாது. எல்லா உறவுகளும் ஒரு காலத்துக்கு போயிட்டே இருக்கும். என்ன செய்வோம், சில உறவுகள் இருக்கும் வரைக்கும், சில உறவுகள் இறக்கு வரைக்கும், இதான் வாழ்க்கைங்கிறது. அதே நேரத்துல சைத்தானுடைய உறவுங்கிறது நம்ம பிறந்ததுல இருந்து மூத்தாக நேரத்துல மூத்த ரூஹு போற வரைக்கும் கூடவே அவன் இருப்பான்.
அப்ப மௌத்துடைய நேரத்தில் அவரே செய்வார் அப்படின்னா, அவர் அந்த நேரத்தில் அவர் போராடத்தான் செய்வார். ஒரு இறைவன் ஒருவன் இல்லை என்பதாக ஒரு போராடத்தான் செய்வார். புரியுதா? அப்ப அந்த நேரத்தில் வந்து என்ன செய்யறார் அப்படின்னா, அந்த மூத்தை விட்டு என்ன செய்யறாங்க, பெருமானார் பாதுகாப்பு தேடினார்கள். என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உம்மத்தின் கற்று தருவதற்கா ஒன்று. இரண்டாவதாக என்ன சொல்வாங்க அப்படின்னா, பெருமானார் பாதுகாக்கப்பட்டவங்க அப்படின்னா, போர்க்களத்திலே புறமுதுகிட்டு ஓடி போய் நான் இறங்குவோம் வரைக்கும் என்னை பாதுகாப்பாயாக. வஅஊது பிக அன் சபீலிக முதுபிரா, போர்க்களத்திலே நான் புறமுதுகிட்டு ஓடி நான் மரணிப்பதற்கு பாதுகாப்பு தேடுவாயா, பாதுகாப்பாயாக என்று பெருமானார் கேட்டாங்க அப்படின்னா, இந்த மௌத்தை விட்டு பெருமானார் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தை விட்டு புறமுதுகிட்டு ஓடுவதை பெரும் பாவமாக சொன்னார்கள். இது தரிப்பு சபால் மோபிகா, உங்களை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய 7 பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். 7 பாவங்கள் மனிதனை அழிக்குவா பெருமானார் சொல்வாங்க. பெரும் பாவங்கள் என்பதாக பெருமானார் சொல்வாங்க. அந்த ஹதீஸிலே பெருமானார் சொல்லுவாங்க, தவல்லி மினஸ் போர்க்களத்தை விட்டு புறமுதுகிட்டு ஓடுவது பெரும் பாவமாக பெருமானார் சொன்னாங்க. அப்ப பெரும் பாவமாக பெருமானார் சொன்னார். இது பாவத்தை பெருமானார் செய்யவும் மாட்டாங்க. போர்க்களத்திலே பெருமானார் வீர தீரத்தோடு இருந்தாங்க. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, எங்க போர்க்களத்திலே ஒரு சிரமம் ஏற்பட்டதுன்னு சொன்னா நான் பேசுவோம், பெருமானாருக்கு அருகிலே வந்து விடுவோம் என்பதாக. அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க, பெருமானார் அவர்கள் ஒரு வீர தளபதியாக இருந்தார்கள். ஒரு பிரச்சனை வருகிற நேரத்தில் வந்துட்டு உடஞ்சு ஓடி போறவங்க இல்லை. நான் சொன்னா இல்லையா, மேலே ஓடி சொன்னா இல்லையா, அந்த கரூர் பிரச்சனை ஓடி போறாங்க அப்படி என்பதாக. அந்த மாதிரி வந்துட்டு ஓடி போவாங்க இல்லை. அப்ப ஏன் எதிர் பெருமானார் பாதுகாப்பு தெரிந்தார்கள்? அறிஞர்கள் கருதுகிறார்கள், இந்த 2 மௌத்தை விட்டு பெருமானார் பாதுகாக்கப்பட்டவர்கள். எது? மௌத்துடைய நேரத்தில் சைத்தான் வருவதை விட்டும், அதே நேரத்தில் போர்க்களத்தை விட்டு புறமுதுகு விட்டு ஓடுவதை விட்டும் பெருமானார் பாதுகாக்கப்பட்டவர்கள். இருந்தாலும் கூட பெருமானார் இந்த 2 மௌத்தை பெருமானார் சொல்லி தந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே பெருமானார் சொல்லிக் கொடுத்தார். இந்த உம்மத்துடைய வாழ்க்கையில் இது ரெண்டும் ஏற்படலாம், ஏற்படும். சில நேரம் வேற போர்க்களத்தை வீரத்தோடு போர் செய்யறா, தாக்கு பிடிக்க முடியாது, ஓடக்கூடிய நிலை ஏற்படலாம் இல்லையா? அப்ப இந்த 2 வகையான இழி நிலைகள் உங்களுக்கு வருவதை விட்டு பாதுகாத்துக் கொள்வது என்று பெருமானார் செய்யறாங்க, கற்றுக் கொடுக்கிறார் என்பது ஒன்று. சரி, பட் 5 மௌத்துகள் இருக்கா இல்லையா? இந்த 5 மௌத்தை விட்டு பெருமானார் பாதுகாப்பதே தருமாங்க. ஒரு ஹதீஸ்ல பெருமானார் சொல்றாங்க, நீ மூத்தானா ஷஹீத் என்பதாக சொன்னான். இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் பாதுகாவல் தேடினார் என்ன அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம பாதுகாவல் தேடும். ஏன் பாதுகாவல் தேட சொன்னாங்க? அறிஞர்கள் கருதுகிறார்கள், அதவு சபரி மினுகு, அந்த மாதிரியான மௌத்துகள் ஏற்படுகிற நேரத்திலே அவருக்கு பொறுமையற்ற தன்மை ஏற்படலாம், அவருக்கு அவதிகள் சிரமங்கள் என்பது ஏற்படலாம். ஸ்பாட் அவுட்டுங்கிறது பிரச்சனையே கிடையாது, சரியா? எல்லாம் காலேஜ் பாதுகாப்பு, ஸ்பாட் அவுட்டுங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனா அதன் மூலமாக அவர் குற்றுயிராக இருக்கிற நேரத்திலே, சிரமத்தோடு அந்த உயிர் விடைபெறுகிற நேரத்திலே அவருக்கு என்ன செய்யும், மிகப்பெரிய சிரமங்கள் அவருக்கு ஏற்படும். தன்னுடைய உம்மத்து வந்து இந்த சிரமப்படக்கூடாது என்பதற்காக பெருமானார் சொல்லிக் கொடுத்தார். நீ மௌத்தாகக்கூடிய நேரத்துல கூட எவ்வளவு பெரிய கருணையான பெருமானாக, நீ மௌத்தாகிற நேரத்துல கூட உன்னுடைய உயிர் இலகுவாக பிரியப்பட வேண்டும், அந்த நேரத்துல கூட நீ துடி துடித்து இறந்து போகக்கூடாது என்பதற்காக பெருமானார் பாதுகாப்பு தேட சொன்னான்.
சக்கராத்துல விடுற விஷயத்தை விட்டு பெருமாள் ஏன் பாதுகாப்பு சொல்றாங்க? சக்கராத் என்பது வீட்டில ஏற்படுகிறது. ஆனா நீ வீட்டுல மூத்தானால் கூட நீ அந்த அதாபை அனுபவிக்காம நீ இலகுவாக என்ன செய்யணும், மரணத்தை என்னை சந்திக்க வேண்டும் பெருமானா சொன்னாங்க. சக்கராத்தை விட்டு பாதுகாப்பு தேட சொல்றாங்க. நீ வீட்டுல மூத்தா போனா கூட சக்கராத்துடைய கஷ்டம் வந்துடக்கூடாதுதான் எல்லா இடத்திலே கேள். நீ இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிற நேரத்திலே கூட நீ சந்தோஷமாக வர வேண்டும் என்பதாக பெருமானா சொன்னார். அதே மாதிரி இந்த மூத்து விடிய பாதுகாப்பு தேட சொன்னாங்கன்னா இந்த இடத்திலே அவருக்கு அளவு சபரி மிகு, அவருக்கு பொறுமையற்ற தன்மை அவருக்கு ஏற்படலாம். அவர் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு அணு அணுவாக என்ன சேர்ந்து சித்திரவதைகளுக்கு மத்தியிலே சிரமங்களுக்கு மத்தியிலே அவருடைய உயிர் பெறுகிற நேரத்திலே தன்னுடைய உம்மத்து கவலைப்படும் கஷ்டப்படும் என்பதற்காக வேண்டி பெருமானார் கேட்டார். ஒன்று. அதே நேரத்திலே அவரை சார்ந்த மக்கள் கஷ்டப்படுவார், சிரமப்படுவார். ஒருத்தர் என்ன அடிபட்டாரு, அவருக்கு என்ன செய்யுது அப்படின்னா அவர் பிழைக்க மாட்டார் டாக்டர் சொல்லிட்டாரு வைங்களேன், அவர் போகவும் மாட்டார் இருக்கவும் மாட்டார். அந்த நிலை வருகிற நேரத்திலே அவருடைய குடும்பத்தினருக்கு மனரீதியான பிரச்சனை ஏற்படும், பொருளாதார சிரமம் ஏற்படும் இல்லையா? சில நேரத்துக்கு பெரிய செலவு பண்றாங்க, பெரிய செலவு பண்றாங்க, டாக்டர் எல்லா டாக்டரும் சைன் வாங்கிடுவாங்க, பாதி இங்கிட்டு பாதி அங்கிட்டு இருப்பாங்க. குடும்பத்தாருக்கு என்ன செய்யறது? சரி போயிட்டு போய் விட முடியாது, எத்தனை லட்சம் ஆனாலும் கூட வந்து என்ன செய்ய முடியும், அவனை வாங்கி என்ன வாங்கி என்ன செய்ய பண்ணி ஆகணும். அது பிறகு மௌத்தா போயிட்டார். அவர் மரணிக்கிற நேரத்திலே கடனை விட்டுட்டு போயிருந்தாரு. இது வந்து சிரமம் தானே. அப்ப தன்னுடைய உம்மத்தாகிறது ஒரு தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் பாதிக்கப்படுகிற நேரத்திலே உடல் ரீதியாக மன ரீதியாக பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக வந்து அந்த பெருமானார் சொல்றாங்க, இந்த மாதிரி மௌத்து வருவதை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. அப்படி மௌத்தா போயிட்டீங்கன்னா இங்க சகிடலாம். மௌத்தா போயிட்டே சரி. நான் கூட பிள்ளைகிட்ட சொல்லுவேன், ரொம்ப பரிச்சை ரொம்ப கஷ்டமா இருந்தா மாமே பை கஷ்டப்படு படி, அல்லாத துவாசி, அதுக்கு அப்புறம் அல்லா நடத்துறது ஏத்துக்க, இதான வாழ்க்கை. எல்லா பிள்ளையும் சொல்லுவேன், வாழ்க்கையில கூட விஷயம் தான்டா, நம்ம முயற்சி செஞ்சு படிக்கிறோம், அதுக்கு பிறகு எல்லாரும் துவா செய்யணும், அதுக்கு பிறகு எதா இருந்தா நடத்துறா ஏத்துக்கிட்டு போக வேண்டியதான். ஒருத்தர் உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி கூட்டு போறோம், நடந்து கூட்டு போறோம், மூத்தாவை தீட்டு வரோம், நம்ம என்ன செய்ய முடியும்? உறுதி முயற்சி, நம்ம முயற்சி செய்யறோம், துவா செய்யறோம், அதுக்கு பிறகு அல்லாவுடைய கணக்கு ஏற்றுட்டு போயிட்டே இருக்கிற வாழ்க்கைக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. மாற்ற முடிவதை மாற்ற முடியாத ஏத்துக்கிட்டு போயிட்டே இருந்தோம்னா வாழ்க்கை ஈஸியா போயிடும். இவருடைய கேரக்டர் இதுதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை தந்தா வாழ்க்கை ஈஸியா போயிடும். எது சொல்ற அப்படின்னா, இந்த மௌத்தை விட்டு பெருமானார் பாதுகாப்பு தேட சொன்னார். ஏன் என்று சொன்னால், இந்த மௌத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டவருக்கும் பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தினருக்கும் தன்னுடைய உம்மத்துக்கு சிரமம் ஏற்படுவதற்காக பெருமானார் பாதுகாப்பு தேட சொன்னார். ஒருவேளை அவர் அதில் இறந்து விட்டால் அவர் அல்லாஹ்வுடைய ஷஹீதாக அல்லாஹ்வுடைய பாதையில உயிர் நீத்தவராக இருக்கிறார் என்பது ஒரு விஷயம் முடிச்சு. அதே நேரத்தில் வந்து என்ன செய்யறாங்க, ஒரே ஒரு விஷயம் ஏன் வகையான மூத்து நான் சொல்லிட்டேன். எட்டாவதாக முதுமை பருவத்தை விட்டு பெரும்பாலும் பாதுகாப்பு தேட சொன்னாங்க. நான் முதுமையை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதுமை பருவத்தை விட்டு ஏன் பெரும்பாலும் பாதுகாப்பு தேட சொன்னாங்கன்னா, இதுலையும் அந்த மௌத்தினுடைய சிரமம் ஏற்படுகின்றது. மௌத்தினால என்ன சிரமம் ஏற்படுது?
மூத்தா என்ன சிரமம் ஏற்படும்? ரெண்டு சிரமம் ஏற்படும். ஒன்று, பாதிக்கப்பட்டவருக்கு உடல் ரீதியான பிரச்சனை, பாதிக்கப்பட்ட உடல் ரீதியான பிரச்சனை, குடும்பத்தை சார்ந்தவருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படும், பொருளாதார ரீதியாக சிரமம் ஏற்படும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கைகால் சுகத்தோட வந்தோமா சாப்பிட்டோமா படுத்தோமா போய் சேர்ந்துரும். நம்ம வந்து படுத்தம் வைக்கிற முதுமை பருவம் என்பதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய வேலை நம்மால் செய்ய முடியாத அளவுக்கு முதுமை பருவம். அதான் முதுமை பருவம்னா வயசான இருக்க கூடாது, வாழ்ந்த வழி ஆக்கியா அவர்கள் போயிட்டே இருக்கணும். இல்லை இப்ப என்ன ஏற்படும், இதுதான் ஏற்படுது. அதாவது அதை சொல்ற மாதிரி துவா செய்யறோம், அதுக்கு மேல நல்லா நடத்தி வச்சாங்கிறது அது வேறு விஷயம். ஆனா அந்த நிலை வந்து விடக்கூடாது. நம்மால முடிந்த அளவுக்கு நம்ம வேலையை செய்ய மாதிரி வாழ்ந்து போயிடும். அப்படி இந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம பலகீனமாக ஆகிவிட்டோம் என்று சொன்னால், அந்த அளவு நம்ம பலகீனமாயிட்டோம், நம்ம படுத்த படுக்கையா போயிட்டோம், அல்லா பாதுகாக்குன்னு படுத்த படுக்கையா போயிட்டோம் அப்படின்னா நமக்கு சிரமமாகி போ, நமக்கு நானே சிரமமாகி போய்விடும். அதே மாதிரி நம்மை சாக குடும்பத்தில் இருக்க சிரமமாகி போ. சில பேர் வெளியில சொல்லுவாங்க, அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க என்பதாக. பார்க்கிற நாயார சூழ்நிலை ஒவ்வொரு குடும்பத்தில் இல்லை. சொல்ற மாதிரி வாழ்க்கையை வெளியே இருந்து விமர்சனம் செய்யலாம், உள்ள போய் பார்த்தா தெரியும். இந்த பக்கம் பார்த்தா 6ஆ தெரியும், அந்த பக்கம் பார்த்தா 9ஆ தெரியும். குடும்பத்தினர் பார்க்கவே போது சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒரு நிலைமையில அவங்கவுங்க குடும்பத்தை ரன் பண்றது சிரமமாக வேறு. அந்த குடும்பத்துல வந்து ஒருத்தர் வந்துட்டு அந்த மாதிரி முதுமையாய் பலகீனமாயிட்டாங்கன்னா பாதிக்கிற மக்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, அவங்களை வைத்து பராமரிப்பது மாதிரியான சூழ்நிலைகளும் இல்லை, பொருளாதார ரீதியானும் இல்லை, ரொம்ப சிரமப்படுறாங்க. எத்தனையோ மக்கள் விட கேட்கலாம், நல்லா பழகி இருக்காங்க, கேட்கிறாங்க, என்ன சார் அவங்களால வந்து ரொம்ப படுத்தவங்க கேட்கறக்காக சார், ஒன்னா உங்களுக்கு ஆஃபியத்தாக இல்லைன்னா அவங்க மூத்தானா சார், எங்களால் முடியல சார். யாரு பார்க்க முடியும்? ஒருவன் தன்னுடைய அசுத்தங்களை சுத்தம் பண்ணுவது சிரமமாக இருக்கிற நேரத்திலே தன்னுடைய பெற்றோராக இருந்தால் அதே தான் அசுத்தங்களை சுத்தம் பண்ண சொன்னது வந்து ஒரு ஆண்மை பெயரால முடியாது. வரக்கூடிய மருமான செய்ய சொல்ல முடியாது. மக இங்க இருந்தா பிரச்சனை, மக வெளியூர்ல வெளிநாட்டுல இருந்தா என்ன செய்ய முடியும்? முடியல. குடும்பங்கள் நடக்கிறது, ஆம்பளை பையன் சுத்தம் பண்ண முடியும், மருமகளா வர்றவங்க சுத்தம் பண்ணுவார், அவனுக்கு ஒரு கடமையே இல்லை. அவனை வைக்கணும் அப்படின்னா பிசியோதெரபி வைக்கிறார்னா அவனுக்கு மாசம் 3000 5000 கொடுக்கக்கூடிய ஒரு நிலை சிரமங்கள் ஏற்படுகின்றது. அப்பதான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடி நீ படுத்த படுக்கையாயிராம நீ வந்து நீ இடத்துல வந்து சேர்ந்து என்பதைத்தான் பெருமாறார் சீராஜி கேட்க சொல்றாங்க. இது ஒரு அருமையான துவா. வாழ்க்கையிலே அதிகமாக கேட்டுமாறு கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ள. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. قال سبحان ربي رب العزة عما يصفون. سلام الحمد لله رب العالمين.